அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துக்கிட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேர் வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம், அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, நமக்கு வந்து அதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, பட் அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது இருக்குமா, P C O S பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த தேங்காய் பால் ரெகுலரா எடுத்துக்கலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருந்தது இல்லைங்களா? ஸோ அந்த தேங்காய் பால் P C O S patients எடுத்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து தேங்காய் பால் ரொம்ப நல்ல மருந்து. வயிற்று புண், குடல் சார்ந்த விஷயங்கள், வாய்ப்புண், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏதாவது நம்ம உணவு ஒத்துக்காம சாப்பிட்டு குடல் ரணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு எல்லாமே தேங்காய் பால் ஒரு பெஸ்ட் மெடிசன். ஆனா பிசிஓஎஸ்க்கு அது உகந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா, தேங்காய் பால்ல வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு கிராம் வந்து ஒரு கப் தேங்காய் பால்ல ஃபேட் இருக்கு, கொழுப்பு இருக்கு. இந்த கொழுப்பு குறிப்பா என்ன மாதிரியான கொழுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னு நம்ம சொல்றது, அதாவது அடர்த்தியான கொழுப்பாக இருக்கிறது. ஸோ அதனால என்ன ஆகும், P C O S patients உடல் இளைக்கணும், ரத்தத்துல கொழுப்பு சத்தை கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும், கொலஸ்ட்ராலோடைய அளவு கட்டுப்பாட்டுல வச்சுக்கணுங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இவ்வளவு கொழுப்பு நிறைந்த உணவை நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நமக்கு கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கப் தேங்காய் பால்ல எவ்வளோ கலோரிஸ் இருக்கு? ஒரு நாளைக்கு P C O S patients ஒல்லியா இருந்தாலும் சரி குண்டா இருந்தாலும் சரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கலோரிக்குள்ள நம்மளே நம்மள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்க சொல்றோம். ஸோ கலோரினா நம்ம உண்ணக்கூடிய உணவுல நமக்கு கிடைக்கக்கூடிய சத்து வந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு கலோரி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா ஒரு கப் தேங்காய் பால்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கலோரிஸ் வந்து நமக்கு இருக்கு. அப்போ P C O S patients daily ஒரு கப் தேங்காய் பால் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கலோரி கிடைச்சிரும். அதை தவிர்த்து பிரேக்ஃபாஸ்ட் எடுப்பாங்க, லஞ்ச் எடுப்பாங்க, டின்னர் எடுப்பாங்க. அப்புறம் எப்படி உடல் இழைப்புக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கலோரி அப்படிங்கிறது ஒரு கிலோ வெயிட்டை கூட்டும். பர் டே நீங்க ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கலோரி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு வாரத்துக்கு நீங்க வந்து அரை கிலோ கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இதுதான் உடல் எடை கூடுறதுக்கு தேங்காய் பால் வழிவகுக்க கூடியதாக இருக்கு. இந்த தேங்காய் பால் எப்படி வந்து கொழுப்பை அதிகப்படுத்துதோ அதே மாதிரி பிபியை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. இரத்த குழாய்கள்ல அடைப்பை ஏற்படுத்துறதுக்கும் சான்சஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. கூடவே இந்த தேங்காய் பால்ல வந்து மோனோசாக்கரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மாவுச்சத்து பொருள்ல யூஸ்வலா நம்ம அட்வைஸ் பண்ணக்கூடிய மாவு பொருள் இல்லாம கெடுதியை ஏற்படுத்தக்கூடிய மாவு பொருள் இந்த தேங்காய் பால்ல அதிகமாக இருக்கிறதாக சொல்லப்படுது. அப்போ அளவுக்கு அதிகமாக நம்ம இதை எடுத்துக்கும் பொழுது நம்ம குடல்ல இது ஒரு கோட் மாதிரி ஃபார்ம் பண்ணிடும். அப்ப PCOS பேஷண்ட்ஸ்க்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கு, சாப்பிட்டோன்னே மோஷன் போறது, ஐபிஎஸ் மாதிரியான குடல் அலர்ஜி நோய்கள் அடிக்கடி வருது அப்படின்னு சொன்னோம்னா அவங்க இந்த தேங்காய் பால் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக இன்னும் கெடுதலான விளைவுகளை ஏற்படுத்தும். இன்னும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு அவுன்ஸ் தேங்காய் பால்ல ரெண்டு கிராம் சர்க்கரை இருக்கிறதா சொல்லப்படுது. நம்ம PCOS பேஷண்ட்ஸ்க்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான் பிரச்சனைங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம எப்படி இந்த தேங்காய் பாலை ரெகுலரா அட்வைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதுல அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கு இல்லைங்களா? தேங்காய் பால்ல நார்ச்சத்து அதிகமாக இருக்கு, தேவையை விட அதிகமாக இருக்கு. ஒருவேளை நீங்க சர்க்கரை சேர்க்காமல் நாங்க இந்த தேங்காய் பாலை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தலை சுற்றல், மயக்கம், வாந்தி, வயிறு உப்புசம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கூடவே இந்த தேங்காய் பால்ல எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்கு. அப்போ இதை நம்ம எடுத்துக்கும் பொழுது hormonal imbalance, F S H, L H imbalances வரலாம். ப்ரொலாக்டின் ஹார்மோனோடைய அளவு கூடுறதுக்கான சான்சஸும் இருக்கு. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் கூடும் பொழுது வயிறு சுத்தி, இடுப்பு சுத்தி ஃபேட் உட்காந்துட்டு அப்டாமினல் ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய தொப்பையை அதிகரிச்சு அதை தொடர்ந்து PCOS சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அப்படின்னா நாங்க தேங்காய் பாலை எடுத்துக்க கூடாதா டாக்டர், அவ்வளோ கெடுதியா அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்த மருத்துவத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் வாதமுறும் அப்படின்னு சொல்றாங்க, பித்தம் மீறும் அப்படின்னு சொல்றாங்க தேங்காய் பாலுக்கு. இப்ப வாதமுறும்னா என்ன அர்த்தம்? வாதம் அதிகமாகும் உடலில். அதே மாதிரி பித்தம் மீறும் அப்படின்னா பித்தம் உடல்ல அதிகமாகி அதை தொடர்ந்து பிபி அதிகமாகிறது, தலைச்சுற்றல், மயக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. கூடவே கரப்பான் படரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கரப்பான்னா என்ன? தோல் நோய்கள் அதிகரிக்கும். நமக்கு PCOS பேஷண்ட்ஸ்க்கு டேண்ட்ரஃப் இருக்கு, கழுத்துல கருப்பு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் அதிகமாகும் இல்லைங்களா? அப்ப நம்ம எடுத்துக்கவே கூடாதான்னு கேட்டா, ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய காலங்கள்ல வயிறு புண்ணா இருக்கு, ஏதாவது நம்ம ஒத்துக்காததை சாப்பிட்டு வயிறு வேக்காடுன்னு சொல்லுவோம், ரச வேக்காடு, சே சேராத மருந்துகள் எடுத்துக்கிட்டதுனாலயோ உணவுகள் எடுத்துக்கிட்டதுனாலயோ வயிறு புண்ணா இருக்கு, வெந்திருக்கு அப்படிங்கிற காலகட்டத்துல தேங்காய்பால் பெஸ்ட் மெடிசன். வாய்ப்புண்ணு இருக்கு, பெஸ்ட் மெடிசன். ஆனா PCOS சார்ந்த ஹார்மோன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க தொடர்ச்சியா தேங்காய் பால் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனை உருவாகுங்கிறது உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? ஸோ புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.